இதழும் இனிதே, முகமும் இனிதே! கண்கள் இனிதே! சிரிப்பும் இனிதே! இதழும் இனிதே, முகமும் இனிதே! கண்கள் இனிதே! சிரிப்பும் இனிதே! இதயம் இனிதே! நடையும் இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! எல்லாம் இனிதே! சொல்லும் இனிதே! குணமும் இனிதே! உடைகள் இனிதே! உடலும் இனிதே! இயக்கம் இனிதே! உறவு இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! குழலும் இனிதே! கால் தூசி இனிதே! கைகள் இனிதே! பாதம் இனிதே! நடனம் இனிதே! நட்பும் இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! பாடல் இனிதே! பட்டாடை இனிதே! உண்ணல் இனிதே! உறக்கம் இனிதே! உருவம் இனிதே! திலகம் இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! சேட்டை இனிதே! வெற்றி இனிதே! கள்ளம் இனிதே! உள்ளம் இனிதே! சேட்டை இனிதே! வெற்றி இனிதே! கள்ளம் இனிதே! உள்ளம் இனிதே! எச்சில் இனிதே! வெட்கம் இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! மணிகள் இனிதே! மாலை இனிதே! யமுனை இனிதே! அலைகள் இனிதே! மணிகள் இனிதே! மாலை இனிதே! யமுனை இனிதே! அலைகள் இனிதே! தண்ணீர் இனிதே! தாமரை இனிதே! மதுரை மைந்தா! எல்லாம் இனிதே! எல்லாம் இனிதே!
ஆய்ச்சி இனிதே ஆட்டம் இனிதே, ஆய்ச்சி இனிதே ஆட்டம் இனிதே, கூடல் இனிதே குணமும் இனிதே, பார்வை இனிதே பாவனை இனிதே, மதுரை மைந்தா எல்லாம் இனிதே, ஆயர் இனிதே ஆக்கல் இனிதே, செண்டை இனிதே பிறவி இனிதே, ஆயர் இனிதே ஆக்கல் இனிதே, செண்டை இனிதே பிறவி இனிதே, வீரல் இனிதே ஆக இனிதே, மதுரை மைந்தா எல்லாம் இனிதே, எல்லாம் இனிதே. இதழும் இனிதே முகமும் இனிதே, கண்கள் இனிதே சிரிப்பும் இனிதே, இதயம் இனிதே நடையும் இனிதே, மதுரமைந்தா எல்லாம் இனிதே, எல்லாம் இனிதே.